சிலம்பரசன் மற்றும் வெற்றிமாறன் இணையும் படம் வடசென்னை உலகத்தில் தான் உருவாகிறது என்ற ஒரு தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சிம்பு வெற்றிமாறன் படம் குறித்து பல வதந்திகள் பரவி வருகிறது. அந்த வதந்திகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் தற்போது வெற்றிமாறனே வீடியோ ஒன்றை பதிவிட்டுள்ளார். அதில் வெற்றிமாறன் தன்னுடைய அடுத்த படம் சிம்புவுடன் தான் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். தானு தயாரிப்பில் சிம்பு ஹீரோவாக நடிக்கப் போகும் ஒரு படத்தை தான் வெற்றிமாறன் அடுத்ததாக இயக்க உள்ளாராம். அப்படம் வடசென்னை டூ என சில தகவல்கள் வருவதை பார்த்தேன். அது வடசென்னை டூ கிடையாது. வடசென்னை டூ படத்தில் தனுஷ் தான் ஹீரோ. ஆனால் சிலம்பரசனை வைத்து தான் இயக்கும் படமும் வடசென்னை உலகத்தில் தான் உருவாகிறது. அதற்காக தான் தனுஷிடம் பேசினேன். அவர்தான் வடசென்னை படத்தின் தயாரிப்பாளர். அப்படத்திற்கு தொடர்புடைய விஷயங்கள் அனைத்திற்கும் தனுஷ் தான் உரிமையாளர். எனவே சிலம்பரசனை வைத்து வடசென்னை உலகில் ஒரு படம் பண்ண இருப்பதை பற்றி அவரிடம் சொன்னேன். அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அதற்கு என்னென்ன தேவையோ அந்த விஷயங்களை எல்லாம் எடுக்க சொன்னார். அதற்காக அவர் எந்த பணமும் கேட்கவில்லை. ஆனால் வெளியே சில வதந்திகளை பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கின்றது. தனுஷ் பற்றியும் என்னை பற்றியும் சில வதந்திகள் வருகின்றன. உண்மையிலேயே அதெல்லாம் என்னை காயப்படுத்துகின்றது. அதனால் தான் இதனை தெளிவுபடுத்தலாம் என்ற நோக்கத்தில் இந்த வீடியோவை வெளியிடுகிறேன். இந்த வதந்தியெல்லாம் பார்த்துவிட்டு சிம்பு என்னை பார்க்க வந்தார். உங்களுக்கும் தனுஷிற்கும் இந்த படத்தினால் எந்த மனக்கசப்பும் வந்துவிடக் கூடாது. அதற்கு ஏற்றவாறு நாம் படம் பண்ணலாம். அது வடசென்னை உலகமாக இருந்தால் என்ன, தனிக்கதை கொண்ட படமாக இருந்தால் என்ன, எனக்கு எல்லாம் ஓகே தான் என்றார் சிம்பு. இவ்வாறு தனுஷ் சிம்பு இடையே நல்ல உறவு இருக்கின்றது. எனவே இந்த வதந்திகளை எல்லாம் யாரும் நம்ப வேண்டாம் என வெற்றிமாறன் வீடியோ மூலம் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ மூலம் வெற்றிமாறன் அனைத்து வதந்திகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றார். இந்நிலையில் வெற்றிமாறனின் அடுத்த படம் சிம்புவுடன் தான் என தெல்ல தெளிவாக தெரிய வந்துள்ளது.